வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது சிலபஸ் படி இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிற யூனிட் சிக்ஸுக்கான வேர் டு ஸ்டடியை பார்க்க போகிறோம். யூனிட் சிக்ஸுக்கான வேர் டு ஸ்டடி, டீட்டெயில்டான where to study, crisp and கிளியராக எதுக்கு எந்த டாப்பிக்கு புக் சோர்ஸில் எதை படிக்கணுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதோட தலைப்பு பாருங்கள், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். சமூக அரசியல் இயக்கங்கள் இருபது கேள்விகள் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. So very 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 இம்பார்ட்டண்டான ஒரு யூனிட் தான் இந்த யூனிட். இது இதுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த யூனிட் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம ஓல்டு சிலபஸில் யூனிட் எயிட்டுன்னு ஒரு யூனிட் இருந்துச்சு. அதாவது எட்டாவது யூனிட்டாக இருந்த யூனிட்டை தான் இப்போ நம்ம புது சிலபஸில் யூனிட் ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதே எட்டுனா நாலு மேஜர் பார்ட்டாக பிரிக்கலாம். இந்த ஒரே யூனிட்டை நாலு மேஜர் பார்ட்டாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு தமிழ் சமுதாயத்தோட வரலாறும் தமிழ் இலக்கிய வரலாறும் ஒரு பார்ட்டாக பிரிக்கலாம். அடுத்து திருக்குறள், திருக்குறள் சார்ந்த தலைப்புகளை ஒரு தலைப்பாக பிரிக்கலாம். அப்போ ஒன்று ரெண்டு ஆச்சுங்களா. அடுத்து விடுதலை போராட்டத்தோட தமிழகத்தில் பெண் பங்கு, அதோட பெண்களோட பங்குன்னு அதை ஒரு டாப்பிக்காக பிரிக்கலாம். மூணு டாப்பிக்காக. அடுத்ததாக அரசியல் இயக்கங்களை சார்ந்த தமிழ்நாட்டோட சமூக அரசியல் இயக்கங்களை ஒரு பார்ட்டாக பிரிக்கலாம். மொத்தமாக இந்த ஒரே யூனிட்டை நாலு பார்ட்டாக பிரித்து படிக்கணும். அப்படி படித்தா மட்டும்தான் நமக்கு ஈஸியாக எதை எதை கவர் பண்ணோம், எதை எதை விட்டோம்னு ஈஸியாக நம்மளால் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுக்கான வேர் டு ஸ்டடியை பார்க்க போகிறோம். டீட்டெயில்டான புக்கில் எங்கெங்கே படிக்கணும், புக் அல்லாதது வேறு எங்கெங்கே படிக்கணுன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டாக இருக்கிற தமிழ் சமுதாய வரலாறு. அந்த டாபிக் எடுத்தாலே ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா இந்த பாருங்கள், தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இதுதான் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கான புத்தகம், அதாவது புத்தகத்தில் வகுப்பு, எந்த வகுப்பு எந்த பருவத்தில் இது இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அடுத்ததாக பாடத்தோட தலைப்பை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இந்த தமிழ் சமுதாய வரலாறுக்கு மொத்தமாக நாலு லெசன், அஞ்சு லெசன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லெசன் படிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஆறு லெசனும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம், ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இந்த லெசனில் பூம்புகார், தொண்டி, முசிறி இந்த மாதிரி தமிழ்நாட்டோட பண்டைய நகரங்கள், அடுத்து காஞ்சிபுரம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுவும் இந்த டாப்பிக்கில் கவர் ஆகும். அடுத்ததாக சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்ம் புக்கில் ஆறாம் வகுப்பு அறிவியல், சமூக அறிவியலில் இரண்டாம் பருவம். இதில் வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். இதில் வட இந்தியாவை பற்றி கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை என்னென்னா ஒரு பாதிக்கு மேலே லெசனில் பாதியாக பிரிச்சோன்னா அதில் தமிழ்நாட்டோட பெருங்கற்காலம், இரும்பு கற்காலம்னு டாபிக் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அதிலேருந்து மட்டும் படித்தாலே போதுமானது. சிலபஸ் நல்லா புரிஞ்சுக்குங்க. டாபிக் என்னன்னா தமிழ் சமுதாய வரலாறு. நீங்கள் அதை விட்டுட்டு வேறு கால பண்பாடுலாம் படிச்சிங்கன்னா அதுலேருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பே கிடையாது. தமிழ் சமுதாய வரலாறு சார்ந்து தான் படிக்கணும். ஸோ தமிழ்நாட்டோட பெருங்கற்காலத்துலேருந்து இரும்பு காலம் இந்த டாப்பிக்கு கீழே வர சப் டாபிக்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அடுத்ததாக பாருங்கள், செவன்த் புக்கில் ஏழாம் வகுப்பில் முதல் பருவத்தில் தென்னிந்தியாவோட புதிய அரசுகள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், பிற்கால சோழர்கள் பாண்டியர்களை பற்றி இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இந்த லெசனும் படிக்கணும். நம்ம தமிழ் சமுதாய வரலாறுன்னு வந்தாலே வரலாறு சார்ந்த எல்லா விஷயத்தையும் படிக்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? அடுத்ததாக தமிழ்நாட்டோட கலையும் கட்டடக்கலையும் கட்டடக்கலையும் இது ஒரு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் லெசன். இது ஏழாம் வகுப்பு பருவம் மூணு தேர்ட் டேர்மில் இருக்குது. தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும், தமிழ்நாட்டோட மிகச்சிறந்த கட்டடங்கள், அதை சார்ந்த விஷயங்கள் இதில் இருக்கும். கலை கட்டடம் சார்ந்த விஷயங்கள் இதில் இருக்கும். அதுக்கடுத்து ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் தொடக்க கால தமிழ் சமூகம் பண்பாடும், இந்த லெசனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இதையும் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அடுத்ததாக பதினோராம் வகுப்பில் தென்னிந்தியாவோட சமுதாய உருவாக்கம், தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் இந்த விஷயத்தையும் இந்த லெசனையும் நீங்கள் படிக்கணும். மொத்தமாக பாருங்கள், மொத்தமாக ஒன்று ரெண்டு மொத்தமாக பாருங்கள் இந்த டாப்பிக்கு மட்டும், அதாவது தமிழ் சமுதாய வரலாறுக்கு மட்டும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லெசன் ஆறு லெசன் படிச்சோன்னா இந்த ஃபஸ்ட்டு டாபிக் கவர் ஆகிடும். புரியுதுங்களா? நீங்கள் பாதி பாதி பிரித்து பிரித்து படித்தா கூட ஒரு ஒரு வாரத்தில் காலையில் கொஞ்சம், மதியம் கொஞ்சம், ஈவினிங் கொஞ்சம், கொஞ்சம் கொஞ்சம் படித்தா கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுக்குள்ளே இந்த ஒரு டாப்பிக்கை முடிச்சிடலாம். ஓகேங்களா? பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணி உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதை மாதிரி படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சங்ககாலம் முதல் சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இதுக்கு தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும். சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கெல்லாம் நம்ம படிச்சே ஆகணுமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் ஃபுல்லாலாம் படிக்க தேவையில்ல. சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழ் சமுதாயத்தோட இலக்கிய சங்க காலத்துலேருந்து இப்போ வரல இருக்கிற இலக்கிய வரலாறு தான் நீங்கள் போகணும். இலக்கியனாலே எது வரும்னா முக்கியமாக எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள். எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களை பற்றி நீங்கள் படிச்சாகணும். ஸ்கூல் புக்ஸ்லேயே நிறைய இருக்கும். புறநானூறு, அகநானூறு, பரிபாடல் நீங்கள் எல்லா புக் புக்கில் இருக்கிற எல்லா எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களையும் படிச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் நீதி நூல்கள், திருக்குறள் போன்ற நூல்கள், அந்த நாலடியார், நான்மணிக்கடிகை இந்த மாதிரி நூல்களில் வர டீட்டெயில்ஸை நீங்கள் படிச்சாகணும். அதுக்கப்புறமா கடையேழு வள்ளல்கள் என்ன, கடையேழு வள்ளல்கள், இந்த பாரி, ஓரி, நல்லி இந்த மாதிரி கடையேழு வள்ளல்கள் பற்றியும் இதில் இலக்கியத்தில் வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வேறு யாரை பற்றி கேட்பாங்கன்னா ஔவையாரை பற்றி நிறைய முறை இதுலேருந்து கேள்வி வந்திருக்கு. ஸோ ஔவையார் எழுதின பாடல்கள் சம்மந்தமாகவும் நீங்கள் அவங்க எழுதின இலக்கியம் சம்மந்தமாக கேட்க போகிறாங்க. ஸோ அவங்க எழுதின பாடல்கள் இருக்கிற வரிகளையும் அதுக்கான பொருளையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். மீண்டும் சொல்கிறேன், சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு எல்லாம் படிக்கணும். ஆனால் எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை. எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள், அதாவது வந்து புறநானூறு, அகநானூறு இது மாதிரி எட்டு தொகை நூல்களும், நற்றிணை, குறுந்தொகை இந்த மாதிரி எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள் படிக்கணும். அதுக்கு அடுத்ததாக நீதி நூல்கள் சார்ந்த அறநூல்களையும் நீங்கள் படிக்கணும். நாலடியார், நான்மணிக்கடிகை இந்த மாதிரி நூல்களை சார்ந்த டீட்டெயில்ஸும் படிக்கணும். அடுத்து கடையேழு வள்ளல்களை பற்றி படிக்கணும். கடையேழு வள்ளல்கள் பற்றி படிக்கணும். அதுக்கடுத்ததாக ஔவையார் சார்ந்தும் படிக்கணும். இதெல்லாம் தான் அதிக முறை இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அதை மட்டும் செலக்ட் பண்ணி படிங்க. எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுட்டு இருக்காதீங்க. இப்போது தமிழ் சிலபஸே எடுத்துக்கிட்டாலும் தமிழ் சிலபஸில் இந்த புறநானூறு, அகநானூறு, எட்டு தொகை பத்து பாட்டெலாம் எடுத்துட்டாங்க. ஸோ அந்த பார்ட் எங்கே கவர் ஆகுதுன்னா இந்த யூனிட் சிக்ஸில் தான் கவர் ஆகுது. ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் புறநானூறு, அகநானூறு சார்ந்த டீட்டெயில்ஸ் நம்ம படித்து தான் ஆகணும். அடுத்து பாருங்கள், திருக்குறள். திருக்குறள் எடுத்துக்கிட்டோன்னா தான் திருக்குறள் தான் இதில் மேஜர் பார்ட். இங்கே யூனிட் சிக்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா இருபது கொஸ்டின் கேட்க போனாங்க கேட்க போகிறாங்கன்னா ஒரு எட்டு கொஸ்டின், ஏழு டு எட்டு கொஸ்டின் கிட்ட திருக்குறள்லேருந்தே கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில எக்ஸாம்ஸ்லாம் எட்டு கொஸ்டின் கிட்ட திருக்குறள்லேருந்தே கேட்டிருக்காங்க. ஸோ மினிமம் அஞ்சு டு ஆறு கொஸ்டின் ஆச்சு திருக்குறள்லேருந்து வரும். ஸோ என்ன பண்ணோன்னா திருக்குறளுக்கு நம்மளால் எல்லாம் படிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாச்சு படிச்சுட்டு போகணும். இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டோம்னா சிலபஸில் பாருங்கள், திருக்குறளில் மதச்சார்பற்ற தனித்தன்மை உள்ள இலக்கியம்னு ஸ்டார்ட் ஆகி எது வரலாம்னா திருக்குறளோட தத்துவ கோட்பாடுகள் கிட்டத்தட்ட சிலபஸில் ஒரு நாலு லைன் எதுக்குன்னா திருக்குறளுக்காகவே ஒதுக்கியிருக்கிறாங்க. அப்போது திருக்குறளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்னு பாருங்கள். மினிமம் ஆறு டு ஏழு கொஸ்டின் திருக்குறள்லேருந்து வர வாய்ப்பு இருக்குது. ஸோ திருக்குறளுக்கு நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் திருக்குறள் புத்தகம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருக்குறள் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பரிமேலழகர் உரையை படிங்க. பரிமே பரிமேலழகர் உரை இந்த பரிமேலழகர் அழகர் உரையை வச்சு தான் டிஎன்பிசிலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் மற்ற உரையை கூட வச்சு படிக்கலாம், ஆனால் ஆப்ஷனில் கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்கிற ஆப்ஷன் பரிமேலழகர் உரையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா டிஎன்பிசிக்கு நீங்கள் திருக்குறள் படித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு குறள் ரெண்டு குறள் படித்தா கூட போதும், உங்களால் திருக்குறள் இருக்கிற மேக்ஸிமம் சிலபஸில் இருக்கிற அதிகாரங்களை கவர் பண்ணிட முடியும். நீங்கள் ஒரு பரிமேலழகர் புத்தகத்தை வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் அது படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் வேறு வழி இல்லை. கொஞ்ச நாள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா அவங்க கொடுக்குற ஆப்ஷன் எல்லாமே பரிமேலழகர் உரையை சார்ந்த ஆப்ஷனாக தான் இருக்கும். நாலு ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் மற்ற உரையை படிச்சிங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்காது. ஆனால் பரிமேலழகர் உரையை படிச்சிங்கன்னா மட்டும்தான் ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தைக்கு சேர்த்து மீனிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க டிஎன்பிசியில் கேட்குற மாதிரி கரெக்டாக மென்ஷன் பண்ணி அந்த வார்த்தை பரிமேலழகர் உரையில் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா பரிமேலழகர் உரை புத்தகத்தை மட்டும்தான் வாங்கி படிக்கணும். வேறு புத்தகமும் படிக்கலாம். ஆனால் ஒரு சில கேள்விக்கு நம்மளால் மற்ற உரையாசிரியர்கள் எழுதின திருக்குறள் புத்தகத்தை வச்சு பதிலளிக்க முடியாது. பரிமேலழகர் உரை எடுத்திங்கன்னா எந்த கேள்வியாக இருந்தாலும் பதிலளிக்கலாம். ஸோ அடுத்ததாக என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் சார்ந்த அதிகாரங்கள். அடுத்ததாக பாருங்க, திருக்குறள் மதசார்பு தன்மையுள்ள மதசார்பற்ற தன்மையுள்ள தனித்தன்மையுள்ள இலக்கியம். திருக்குறளை ஏன் ம மதசார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம்னு சொல்கிறோன்னா அதில் எந்த கடவுளை பற்றியும் குறிப்பிடல, அதனால தான் திருக்குறளை மதசார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம்னு சொல்கிறோம். இதை திருக்குறள் புத்தகத்தில் எந்தெந்த அதிகாரம்லாம் இந்த மதசார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம்னு திருக்குறளை சொல்லுதுன்னு பார்த்தோன்னா கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து எடுத்துக்கிட்டோன்னா இந்த கடவுளை தான் நாங்கள் வணங்குறோன்னு திருவள்ளுவர் எங்கேயுமே குறிப்பிடல. ஸோ வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, கூடா ஒழுக்கம், இந்த நாலு தலைப்பு நாலு அதிகாரங்களும் திருக்குறள் ஒரு மதசார்பற்ற தன்மையுள்ள இலக்கியம்னு நமக்கு விளக்குது. ஸோ இந்த நாலு அதிகாரத்தையும் நீங்கள் படிச்சாகணும். ஃபர்ஸ்ட் என்னென்னா மதசார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியத்துக்கு இந்த நாலு அதிகாரங்களை படிக்கணும். அடுத்ததாக பாருங்கள், அன்றாடு வாழ்வியலோடு தனி தொடர்பு தன்மை. இதில் இதுக்கு நம்ம என்ன படிக்கணும்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா திருக்குறளும் படிக்கணும். ஏன்னா ஸ்கூல் பசங்க பள்ளி மாணவர்கள் எப்படி கொடுப்பாங்கன்னா அவங்களோட ஒழுக்க நெறி சார்ந்த மாற்றங்கள் வரணும், அதை சார்ந்த திருக்குறள் தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த அன்றாட வாழ்வியலோடு டெய்லி டெய்லி நம்ம கடைபிடிக்க வேண்டிய பழக்கங்களை மாணவர்களுக்கு திருக்குறள் மூலியமாக தான் தமிழ் புக்கில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன பண்ண போகிறோன்னா இந்த டாபிக் நம்ம பள்ளி புத்தகத்தில் இருக்கிற திருக்குறளை மட்டும் படித்தாலே போதுமானது. அதிலிருந்தே கேள்விகள் வந்துடும். அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மைக்கு தமிழ் புத்தகத்தில் சிக்ஸ் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரல இருக்கிற ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற திருக்குறளை மட்டும் படித்தாலே போதுமானது. அடுத்ததாக பாருங்கள், மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம். இதுக்கு எங்கே படிக்கணும்னா திருக்குறள் புத்தகத்துக்கு போயிடணும். முடிஞ்ச அளவுக்கு பரிமேலழகர் உரை புத்தகத்தை வாங்கி வச்சுக்கோங்க. இது எந்தெந்த தலைப்புகள் எந்தெந்த அதிகாரங்கள் கவர் ஆகுதுன்னா அன்புடைமை, ஈகை, ஒப்புரவறிதல், கண்ணோட்டம், இன்னா செய்யாமை, அவா அறுத்தல், தவம், அருளுடைமை, பெருமை. இந்த அதிகாரம்லாம் இதுக்கு மானுடத்தின் மீதான திருக்குறள் தாக்கத்துக்கு பொருந்தும். ஸோ இந்த அதிகாரம்லாம் படிக்க வேண்டியது கட்டாயம். அடுத்ததாக பாருங்க, திருக்குறளும் மாறாத விழுமியங்களும். திருக்குறளும் மாறாத விழுமியங்களும். இதுக்கும் என்ன பண்ண போறோம்னா பள்ளி புத்தகத்தில் இருக்கிற திருக்குறளை படித்தா போதுமானது. அப்போ என்னன்னா அன்றாட வாழ்வியலோட தொடர்பு தன்மைக்கும் மாறாத விழுமியங்களுக்கும் நம்ம பள்ளி புத்தகமே போதுமானது. மிச்சம் இருக்கிற பெரிய டாபிக் என்னன்னா சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளில் பொருத்தப்பாடு. ரொம்ப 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 பெரிய டாபிக். கொஸ்டின் வர ஏரியாவும் அதிகமாக இருக்கிற டாபிக் எதுனா இதுதான். ஓகேங்களா? இதை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட மூணாக பிரிக்கலாம். என்னென்னா சமூகம், அரசியல், பொருளாதாரம். இந்த ஒரே டாப்பிக்கை மூணாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சமூகம். சமூகத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒழுக்கமுடைமை, கூடா ஒழுக்கம், கேள்வி, கல்லாமை, தீவினையச்சம், சிற்றினஞ்சேராமை, சூது, பெண்வழி சேரல், அடுத்ததாக புலால் மறுத்தல், புலால் மறுத்தல் வரும், புலால் மறுத்தல், கல்லுண்ணாமை, விரைவின் மகளிர். இத்தனை தலைப்புகள், இத்தனை அதிகாரங்கள் இந்த சமூகத்துக்கு கவர் ஆகுது. ஸோ என்ன பண்ணோன்னா ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் திருக்குறள் புத்தகத்தில் நீங்கள் அதிகாரத்தை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் சும்மா ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று படிச்சிங்கன்னா கூட போதும், உங்களால் ஈஸியாக படிச்சிடலாம். அடுத்தது பாருங்கள், இதிலிருந்து அதிக முறை ஒழுக்கமுடைமையிலிருந்தும் கேள்வியிலிருந்தும் நிறைய கொஸ்டின் வந்திருக்கு. சூதிலிருந்து கூட ஒரு சில டைம் கேள்விகள் வந்திருக்கு. ஸோ என்ன பண்ணோம், கல்லுண்ணாமையும் வந்திருக்கு, கல்லுண்ணாமையிலிருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. நீங்கள் அடுத்ததாக என்ன படிக்கணும்னா அரசியல். அரசியல்லேருந்து கேள்விகள் நிறைய வந்து சமூகத்தை கம்பேர் பண்ணால் அரசியலேருந்து கேள்விகளோட எண்ணிக்கை அதிகமாக வந்துடுது. இறைமாட்சி அமைச்சு, இந்த அமைச்சிலேருந்து நிறைய முறை கேள்விகள் வந்திருக்கு, இறைமாட்சியிலேருந்து கேள்விகள் வந்திருக்கு. அடுத்து நடுவு நிலைமை, பெரியாரை துணைக்கோடல், படைச்செருக்கிலிருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. அடுத்ததாக வாய்மை, செங்கோன்மை, தெரிந்து வினையாடல், கொடுங்கோன்மை, இடனறிதல், நாடு, நாடுலேருந்தும் பல முறை கேள்விகள் வந்திருக்கு. ஸோ இந்த தலைப்புகளும் இந்த அதிகாரத்தையும் நீங்கள் படிக்க படிக்க வேணும். அடுத்து பகைத்திறன் தெரிதல், அரண்லேருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. குற்றங்கடிதல், நட்பாராய்தல், அறிவுடைமை, உட்பகை, மன்னரை சேர்ந்தொழுகல், இந்த மன்னரை சேர்ந்தொழுகல்லேருந்தும் கேள்விகள் நிறைய முறை வந்திருக்கு. அடுத்து ஒற்றாடல், குடிமையிலேருந்து கேள்வி வந்திருக்கு. படைமாட்சி திரும்ப வந்துட்டு இருக்கு. படைமாட்சி, ஓ இறைமாட்சி, படைமாட்சி, இது ரெண்டுத்துலேருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. இறைமாட்சி, படைமாட்சி. ஸோ இந்த அதிகாரம்லாம் படித்தாதான் அரசியல், இதில் கொடுத்துருக்கிற அரசியல் என்ற தலைப்பு கவர் ஆகும். என்ன இத்தனை அதிகாரம் படிக்க படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா திருக்குறளில் மார்க் வாங்கினோன்னா படித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அடுத்ததாக பாருங்கள், பொருளாதாரம். பொருளாதாரம் சமூக அரசியல் பார்த்துட்டோம். இப்போ பொருளாதாரம் எடுத்துக்கிட்டோம்னா வான் சிறப்பு, மக்கட்பேறு, ஈகை, கல்வி. இன்னொன்று கவனிக்கணும், வந்த அதிகாரமே திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகும். பட் அதுலேயும் கவர் ஆகும், இதுலேயும் கவர் ஆகும். ஸோ நம்ம ஒரு டைம் படித்தாலே போதுமானது. இரவு, இரவச்சம், நல்குரவு, நன்றி, நன்றியல் செல்வம், உழவு. இந்த உழவுலேருந்து நிறைய முறை கேள்விகள் வந்திருக்கு. ஸோ பொருளாதாரம், அரசியல், சமூகம் சார்ந்த அதிகாரங்களை பார்த்துட்டோம். இதெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது படிங்க. அடுத்ததாக பாருங்கள், திருக்குறளோட தத்துவ கோட்பாடுகள். திருக்குறள் மூலமாக என்ன தத்துவத்தை உலகுக்கு சொல்ல வர திருவள்ளுவர்ன்றது தான் இந்த தலைப்போட கருத்து. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இதோட அதிகாரங்கள் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, தவம். பாருங்கள், மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் அதிகாரம் வந்து திரும்ப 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 ரிப்பீட் ஆகுது. துறவு, அவாவுறுத்தல், நிலையாமை, மெய்யுணர்தல், ஊழ். இந்த ஊழ்லேருந்தும் கேள்விகள் அதிக முறை வந்திருக்கு. ஸோ என்ன பண்ணோன்னா இருக்கிற தலைப்புகள் எல்லாம் ஒரு புத்தகம் வாங்க, திருக்குறள் பரிமேலழகர் உரை இருக்கிற ஒரு புத்தகத்தை வாங்குங்க. வாங்கிட்டு என்னென்ன அதிகாரம் கவர் ஆகுதோ எல்லாத்தையும் டிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நாளும் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு குறளோ ரெண்டு குறளோ படிச்சுட்டே வாங்க. இந்த ஆறு மாதத்தில் உங்களால் எத்தனை குறள் படிக்க முடியுதுன்னு தான் பாருங்களேன். மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு நீங்கள் மூணு நாலு திருக்குறள் படித்தாலே போதும், சீக்கிரத்தில் மொத்த டாப்பிக்கும் கவர் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம மூணாவது பார்ட்டுக்கு வந்துட்டோம். மூணாவது பார்ட் என்னென்னா விடுதலை போராட்டத்தோட தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. ஓகேங்களா? நம்ம நாலு பார்ட்டாக பிரித்தோம். திருக்குறளை பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி தமிழ் சமுதாய வரலாறு, தமிழ் சம் தமிழ் இலக்கியத்தை சார்ந்து பார்த்தோம். இந்த மூணு டா ரெண்டு டாபிக் முடிச்சிருக்கோம். இப்போ மூணாவது டாபிக் தான் இது, விடுதலை போராட்ட போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, இந்த டாபிக். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா இதில் எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு சமூக அறிவியலில் மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சின்னு ஒரு லெசன் இருக்கும். அதை படிச்சிங்கன்னா இந்த டாபிக் கவர் ஆகும். இதில் நிறைய விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு லெசன். அடுத்து எட்டாம் வகுப்போட சமூக அறிவியல்லே அதே புத்தகத்திலே காலந்தோறும் பெண்களின் நிலைமை, இதில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் இவங்களை சார்ந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. பெண்களுக்கு எதிராக அங்கே அந்த காலத்தில் இருந்த சதி போன்ற சடங்குகளை வந்து எப்படி ஒழிச்சாங்கன்ற மாதிரியும் நிறைய விஷயத்தை கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் இம்பார்ட்டண்டான லெசன். அடுத்ததாக பத்தாம் வகுப்பு அறிவியல் சமூக அறிவியலில் ஆங்கிலேயர்களுக்கான தொடக்க கால தமிழகத்தில் தொடக்க கால கிளர்ச்சிகள், இதில் வேலு நாச்சியார், புலிதேவர், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, கட்டபொம்மன் போன்றவர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதுவும் very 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 important. இதிலே இருக்கிறதுலே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லெசன் இதுதான். ஏன்னா இதிலிருந்து கேள்விகள் கட்டாயம் இடம்பெறும். அடுத்து தமிழ்நாட்டோட விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் சார்ந்த லெசன் இருக்கும், கடைசியாக இருக்கும் பத்தாம் வகுப்பு புத்தகத்திலே. ஸோ இந்த லெசனும் படிக்க வேண்டியது கட்டாயம். அடுத்ததாக நம்ம நாலாவது பார்ட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் பெரிய பார்ட்டு இது. பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி, பகுத்தறிவுவாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் மற்றும் இவ்வியக்கங்களுக்கான அடிப்படை கொள்கைகள், தந்தை பெரியார் மற்றும் அண்ணாவோட பங்களிப்புகள்னு சிலபஸை முடிச்சிருப்பாங்க. பாருங்கள், அண்ணாவின் பங்களிப்புகள்னு சிலபஸ் முடிஞ்சிருக்கும். இதுக்கு நம்ம புக் சோர்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா, இதுக்கு புக் சோர்ஸ் ரொம்பலாம் இல்லை, லிமிட்டடாக தான் நமக்கு புக் சோர்ஸ் இருக்குது. ஏன்னா இவங்க நீதி கட்சி சார்ந்தெல்லாம் நீதி கட்சி சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப டீப்பாகவே கேட்குறாங்க எக்ஸாம்ஸில். பட் நம்ம சிலபஸில் மேலோட்டமாக தான் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பெரியாரை சார்ந்தும் இந்த நீதி கட்சி சார்ந்தும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா பெரியார் ஆயிரம்னு ஒரு புத்தகம் இருக்குது. பெரியார் ஆயிரம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை வாங்கி வாங்கி வாசிக்கணும். வாசித்தாதான் பெரியாரை சார்ந்த ஒரு கொஷின் விடாமல் எல்லா கொஷினும் கவர் ஆகிருக்கும். சி ஸோ நீங்கள் அந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா பெரியாரை சார்ந்த எல்லா டாபிக்ஸும் கவர் ஆகிடும். பட் அந்த அளவுக்கு நமக்கு அவசியம் இல்லை. புக்ஸில் இருக்கிற டேட்டாவை நம்ம படிச்சுக்கிட்டா போதும். அதை வச்சு கெஸ் பண்ணி ஆன்சர் மேக்ஸிமம் போட்டுடலாம். ஒரு பத்து கொஷின் இந்த மாதிரி வருதுன்னா ஒரு எட்டு கொஷினுக்கு நம்மளால் கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் கொஷின் பேட்டர்னும் இருக்கும். பாருங்கள், இதுக்கு ஃபஸ்ட்டு புக் சோர்ஸ் என்னன்னா பத்தாம் வகுப்பில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்னு இருக்கும். அந்த லெசன் கரெக்டாக சிலபஸில் இருக்குது, அப்படியே மேட்ச் ஆகும். ஸோ இந்த லெசனை கம்பல்சரி படிச்சாகணும். இதிலிருந்து கேள்விகள் கட்டாயம் இடம்பெறும். அதுக்கடுத்ததாக பாருங்கள், இதில் நிறைய சீர்திருத்த இயக்கங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த லெசன் மிக மிக கட்டாயம். அடுத்ததாக பத்தாம் வகுப்பில் சமூக அறிவியலில் தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனும் இம்பார்ட்டன்ட். நம்ம பார்க்குற எல்லா லெசனுமே இம்பார்ட்டன் தான். அடுத்து பாருங்கள், பதினோராம் வகுப்பில் நவீனத்தை நோக்கி இந்த மூணு லெசனும், அடுத்ததாக தமிழ்நாட்டில் அரசியல் வளர்ச்சிகள், இந்த நாலு லெசனும் very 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 important. நீங்கள் இந்த அஞ்சாவது லெசன் படிக்கலனாலும் பரவாயில்ல, பட் இந்த நாலு லெசனை கம்பல்சரி படிச்சிருங்க. ஏன்னா இந்த நாலு லெசன்லேருந்து கேள்விகள் கட்டாயம் இடம்பெறும். நவீனத்தை நோக்கி இது பார்த்தோன்னா பதினோராம் வகுப்பு பாலிட்டி புக், அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கிலேருந்து தான் இந்த லெசன் இருக்கும். இந்த லெசன் ஆனால் நம்ம ஹிஸ்ட்ரி சிலபஸ், அதாவது யூனிட் சிக்ஸுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? புக்கு பார்த்துக்கோங்க, புக் சோர்ஸு. இது பாலிட்டி, என்னென்னா பாலிட்டி, இது பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு இருக்கணும். பதினோராம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸில் நவீனத்தை நோக்கி பத்தாம் வகுப்பில் ரெண்டு லெசன். அடுத்ததாக பதினோராம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதாவது பாலிட்டி அரசியல் அறிவியலில் ரெண்டு லெசன் இருக்குது. என்னென்னா தமிழ்நாட்டில் அரசியல் வளர்ச்சிகள் நவீனத்தை நோக்கி, இந்த நாலு லெசனும் நீங்கள் படிக்க வேண்டியது கட்டாயம். அடுத்ததாக எத்திக்ஸ் புக். எத்திக்ஸ் புக்லேருந்து அந்த அளவுக்கு கொஷின் வரதில்லை. பட் இருந்தாலும் இந்த டாப்பிக்கில் கவர் ஆகிற மாதிரி சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களை பற்றி பன்னெண்டாம் வகுப்பு எத்திக்ஸ் புக்கில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு டைம் இருந்தால் மட்டும் இதை படிங்க, இல்லாட்டி இதை படிக்க வேண்டாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாலு பார்ட்டாக பிரித்தோம். அந்த நாலு பார்ட்டுக்கான வேர் டு ஸ்டடியும் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க யூனிட் சிக்ஸுக்கு வேர் டு ஸ்டடி போட சொல்லி, அதுக்காக தான் இந்த வீடியோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி.